Taste Daily. Taste the Daily.
Bike taxi விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பைக் டாக்ஸி என்பது விதிகளை மீறி செயல்படக்கூடிய ஒன்று என்றும் அதனை விதிகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், இந்த விவகாரத்தில் என்னென்ன உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஓலா, ஊபர், ரேபிடோ உள்ளிட்ட பல்வேறு செயலிகள்ல தற்போது பைக் டாக்ஸி என்பது பிரபலமாகி வருகிறது. காரணம் என்னவென்றால் 3 சக்கர வாகனமான ஆட்டோ மற்றும் 4 சக்கர வாகனமான டாக்ஸி ஆகியவற்றுக்கு மாற்றாக தனிநபர் வாகனங்களிலேயே டாக்ஸியாக, பைக் டாக்ஸியாக பயன்படுத்தக்கூடியது மக்களிடையே பிரபலமாகி வருகிறது. காரணம், அதற்கான கட்டணம் என்பது குறைவு என்ற ஒரு சூழல்ல ஏராளமானோர் தற்போது இந்த பைக் டாக்ஸியை பயன்படுத்தி வருகிறார்கள். 2 சக்கர வாகன ஓட்டிகளாக இருந்தால் போதும், உடனடியாக அந்த ஆன்லைன்ல பதிவு செய்து குறிப்பிட்ட அந்த செயலியை பயன்படுத்தி பைக் டாக்ஸி ஓட்டக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கையும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில தான் போக்குவரத்துறை விதிகளை மீறி இவ்வாறு செயல்படக்கூடிய பைக் டாக்ஸிகளை கண்காணிக்கக்கூடிய வகையில் தற்போது உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த 2 சக்கர வாகனங்கள் மீது மோட்டார் வாகன சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தற்போது உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு போக்குவரத்துறை ஆணையர் இது சம்பந்தமாக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். குறிப்பா மோட்டார் வாகன விதிகளை மீறி 2 சக்கர வாகனங்கள் வணிக நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படுவதாக தமிழ்நாடு சாலை போக்குவரத்து தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் மனு என்பது அளிக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை அனைத்து மண்டல அலுவலர்கள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கு அனுப்பி வைத்து போக்குவரத்துறை ஆணையர் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். மோட்டார் வாகன சட்ட விதிமுறைகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கவும் சிறப்பு வாகன தணிக்கை மேற்கொள்ள கள அலுவலர்களுக்கு போக்குவரத்துறை ஆணையர் உத்தரவை வழங்கியிருக்கிறார். தொடர்ந்து இது தொடர்பாக அறிக்கையை மண்டல வாரியாக தினசரி மாலை 7 மணிக்கு அனுப்பவும் என போக்குவரத்துறை ஆணையர் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி இன்று முதல் பைக் டாக்ஸி யாரெல்லாம் ஓட்டுகிறார்களோ அவர்களை நேரடியாக கண்டறிந்து கள ஆய்வு மேற்கொண்டு அவர்களுக்கு துறை சார்ந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ஆர்டிஓக்கள் இன்று முதல் கள ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய விவரங்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.